மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமா? மக்களே, எனக்கு ஒரு வாரமாக வைரஸ் ஃபீவர். இதுக்கெல்லாம் பாட்டி வைத்தியம் ஒத்து வராது. ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து வாங்கி சாப்பிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்லை. அதோட கை வைத்தியமும் பார்த்துக்கிட்டேன். இன்றைக்கி நான் பேச போகிறது தொப்பையை குறைக்கும் இயற்கை வைத்தியத்தை பற்றி. இன்று பல பேருக்கு தொப்பை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை நினைக்கும் போதே மனக்கவலையும் அவங்களுக்கு அதிகமாகுது. கவலையை விடுங்க, இயற்கையிலேயே நம்ம பாட்டி வைத்தியத்தில் இதுக்கு நிறைய மருந்து இருக்குது. நான் சொல்கிறேன், அதை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்க்குறீங்களா? காலையில் எழுந்த உடனே நம்ம உடம்பு ஒரு புதிய நாளுக்கு தயாராகிறது. அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தினோம்னா நமக்கு தொப்பை வராமல் நம்மளே நாமளே பாதுகாத்துக்கலாம். ஒரு கப் வெது வெதுப்பான தண்ணீரில் அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஒரு ஸ்பூன் தேன் ஊற்றி கலந்து காலையில் வெறும் வயிற்றுல டெய்லி குடிச்சிக்கிட்டே வாங்க. வயிற்றுல இருக்கிற கொழுப்புக்கள் ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சு தொப்பை வராமல் தடுக்கும். செஞ்சு பார்க்குறீங்களா? டெய்லி இரவில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சு காலையில் அந்த வெந்தய தண்ணீரை குடிச்சிட்டு அந்த வெந்தயத்தையும் சாப்பிடுங்க. டெய்லி சாப்பிட்டீங்கன்னா இருக்கிற தொப்பை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு பறந்தே போகும். வயிற்றுக்கும் நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். செஞ்சு பார்க்குறீங்களா? அதோட மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்லையும் கவனத்தை அதிகமாக செலுத்தணும். டெய்லி ஒரு கீரை சாப்பிட்டுக்கிட்டே வாங்க, நல்லா மோஷன் போகும். ஒரு நாளைக்கு 2 வேளை மோஷன் போனால் தான் உடம்புல தொப்பை வைக்காது. அது மட்டும் இல்லை, 3 வேளை சாப்பிட்ற சாப்பாடை 5 வேளையாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. வயிறு நிறைய ஃபுல்லாக அடைக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா இருக்கிற தொப்பை கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு வயிறு ஃப்ளாட்டாக ஆயிரும். தினமும் உடற்பயிற்சி இல்லாமல் தொப்பை குறையவே குறையாது.
ஒன்றும் வேணாம், ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் வாக்கிங் போனால் போதும். அதுவே தொப்பையை குறைக்கிறதுக்கு ஒரு சிறந்த உடற்பயிற்சி. அதோட மட்டும் இல்லை, ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் நல்லா தூங்கணும். நிம்மதியான தூக்கம் தூங்கணும். தூக்கமும் தூக்கம் கெடுதலும் தொப்பை வைக்கிறதுக்கு ஒரு காரணம். செஞ்சு பாருங்களேன். இதெல்லாம் சுலபமான வழிதானே. மக்களே, பாட்டி சொல்லுவாங்க, சீரகம், கருப்பட்டி, தண்ணீர் இதை மூன்றையும் கொதிக்க வச்சு டெய்லி குடிச்சுக்கிட்டே வாங்க. வயிற்றுல கொழுப்பு படியாமல் வயிறு நல்லா சுத்தமாகும். அது மட்டும் இல்லை, புதினா, எலுமிச்சஞ்சாறு, கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாத்தையுமே சேர்த்து துவையல் அரைச்சி டெய்லி சாப்பிட்டு வாங்க. தொப்பையையும் குறைக்கும், தொப்பை வராமலும் தடுக்கும். இதெல்லாம் சாதாரணமாக உள்ளது. இதெல்லாம் சாதாரணமாக செஞ்சு பார்த்துக்கிட்டே வாங்க. தொப்பையை குறைக்க பெரிய மருந்துகள் எதுவுமே தேவையில்லை. நம்ம பழக்க வழக்கங்களை வேறு மாதிரியாக மாற்றிக்கிட்டோம்னா தொப்பையும் வைக்காது, இருக்கிற தொப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். டெய்லி சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணீரை டெய்லி குடிச்சுக்கிட்டே வாங்க. இதெல்லாம் பெரிய மருந்தா? சர்வசாதாரணமாக நமக்கு கிடைக்கிற அன்புள்ள இயற்கை வைத்தியம். நல்ல உணவு, நல்ல உடற்பயிற்சி, நிம்மதியான தூக்கம், மனசை எந்த கவலையும் இல்லாமல் வச்சுக்கிறது, இதுவே நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி. உணவே மருந்து. செஞ்சு பாருங்களேன் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. இன்னும் 2 நாள் சென்று சந்திப்போம். டாட்டா.